ஹலோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கொம்புக்கு வந்திருக்கேங்க. எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் வாங்க வந்தேன். மீன் கிடைக்கலங்கிறதுனால சாக்கோபார் எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வந்து ஐஸ் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் மக்களே.
ஏய், எங்கப்பா அந்த ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிற? ஏய், ஈனம் கட்டவனா பாப்பா நேரம் ஆகுது, நான் வயலுக்கு போகணும் வம்புக்கு போகணும்னு உட்காந்துருக்கேன்ல, இங்கே வந்து என்னப்பா பார்த்துட்டு இருக்கேன்?
ஐயோ, ஒரு வீடியோ எடுக்க விட மாட்டாங்க.
எந்தாப்பா வீடியோ எடுக்கிறா? வீடியோ எடுக்கிறா? இல்ல, அவன் மோரே பாடுறான் நல்லா. வந்த என்ன வேலை கிடக்குது, என்ன செய்யாம அது என்ன என்ன சப்பிட்டு இருக்கிறா? நான் இல்ல ப்ரோ, அது என்னது? அது
சாக்கோபார் ஐஸ் ஐஸ்
ஐஸ்கிரீமா சாக்கா போறா?
Ice ice.
Ice திங்கிற வயசா நீ? ஐஸ் திங்கிற வயசான்னு உன்னை நான் என்ன வேலைக்கு கூட்டிட்டு வந்து இங்க என்ன சுற்றுலாதெல்லாம் அங்கெல்லாம் குளிக்கிறவங்களாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். வந்து என்ன எப்போ எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒழுகுதுப்ல, நக்குப்ல, அப்படி நல்லா நக்குப்ல. வாய நான் நாக்கா பாரு, நல்லா நல்லா நக்குப்ல. கார்ல ஏதாச்சும் பட்டுச்சு மூஞ்சி முறைலாம் கிழிச்சு போடும் தெரிஞ்சுக்க. அப்படிதான் அன்னைக்கு அப்படிதான் இது பஞ்சாமரத்தை கொண்டு வந்து இங்கே உழவு விட்டு எல்லாம் தொடச்சிட்டு உட்காந்துருக்கேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஏன் அப்படி நக்குறா?
ஏய், ஐஸ் நக்கி தான் திம்பாங்க.
எதுக்கு அப்புறம் நக்குறா?
நீ போ மூடிட்டு.
நக்குனா வாயை வாய் அவ்வளோ பெருசு உள்ள விடாட்டினா அவ்வளோ பெருசு முள்ள கொஞ்சம் வைப்பா, கொஞ்சம் வைப்பா.
செவனே, எனக்கு தேவையில்லாமலாம் பேசக்கூடாது அப்புறம். ஆ
உனக்கு தெரியாதா? போறது இல்லையாப்பா? இல்லை, எவ்வளோ வேலை கிடக்குது, என்ன நினைச்சிட்டு இருக்க?
இரு, உன்னை நான் போட்டு விடுறாரு.
ஏன் என்ன போட்டு என்ன என்ன போட்டு விடுறாங்கடா? என்ன தப்புல போட்டு விடுறாங்கடா?
வீடியோல உன்னை போட்டு விடுறாரு.
நான் சின்ன சின்னமா ஏல ஈனத்துக்கு ஈன கிழிச்சி ஏல உனக்கு மட்டும்தான் தெரியுமா? எனக்கு தெரியாதா?
ம், என்ன?
பாக்குறியா? பாக்குறியா?
ம்.
பாக்குறியா? இப்ப பாரு, இது என்னது? இது என்னதுல? அப்புறம் என்னதுங்கிற? இது என்னது? ஐஸு. அப்புறம் பாக்குறியா? வாயை குறைச்சி வாய வாய ஊமா.
வாயா.
நீ குறைச்சி சப்புன்னு இருக்குதா? ஐயோ ஐயோ, போம்ல போம்ல, இந்த இது தின்னுப்ல. இப்படி இருக்கணும். அஹம். ஆஹா ஓஹோ, ஐஸ் எல்லாம் இப்படிதான் சாப்பிடணுமா? ஏய், ஐஸ் நீ மட்டும் தான் சாப்பிடுவியா? நானும் சப்பி சாப்பிடுவேன், நக்கி சாப்பிடுவேன்.
ஐயய்யே.
நொய்யா நீயா எல்லாம் ஒண்ணுதான்டா.
ம்
இதுக்கு தான் இந்த மாதிரி பால் கீழு இதெல்லாம் தேவையில்லைங்கிறது.
ம் ஒழுகுது.
கையில ஒழுவும், காலில் ஒழுவும், இது ஒழுவாது.
ம்.
அப்புறம் வச்சு சாப்பிடுவேனே.
இப்போ போகலாமே. ஆமா, வண்டியை ஸ்டார்ட் பண்றேனே.
அது சாப்பிடு ஒளிவிரேன்.
ஒளிவிருதா?
ம்.
உள்ளுக்கு தான் ஒளி வச்சிருக்கு. கீழே வண்டியில கிண்டியில விட்டா இங்க நான் விளையாடி பேசிட்டு இருக்காத, வெளுத்து பண்ண வெளுத்து. வண்டியில இங்க டஸ்ட் பண்ணி குடிச்சிச்சு, அவ்வளவுதான் பாத்துக்க. எடுப்பு அங்க என்ன போன நோண்டிக்கிட்டே கிடக்குற? போலாமா?
ஆ.
ஆ?
ம்.
இரு வாரேன். ஆன்ல ஒரு கீரை வேற போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு பேரு ஆண் கீரம். ஏன் பெண் கீரைன்னு இல்லையா? எவன்டா அதெல்லாம் கண்டுபிடிச்சா? பெண் கீரை இல்லையான்னு கேக்குறேன். ஆண்ல போட்டு வச்சா ஆண் கீரா, பெண்ல போட்டா பெண் கீரா? இதுக்கு மட்டும் இந்த டேப்புக்கு மட்டும் போடுறதுக்கு மட்டும் பென் டிரைவான், பென் டிரைவான். கீரை மட்டும் ஆண் கீரைன்னு வச்சிருக்கிறாங்க.
ஆ.
டாடா கம்பெனியில் என்னென்ன வச்சிருக்காங்க பாத்துக்க. பெல்ட் போட்டு வேற ஓட்டலனாக்கா, பெல்ட் போட்டு வேற ஓட்டலனாக்கா ஃபைன் ஆயிரும் வேற. என்னதான் பண்றது? போலாமா? All right.
போலாம்.
ஜோக். சைடை பாருயா, ஈனம் கட்டவள சைடை பாருங்க, வண்டி போயிடல.
எல்லாம் ஒளிவிச்சு போங்கடி. ஒரு ஐஸ் கால இந்த மானக்கடா.